ஜெய் ஸ்ரீராம். என்னுடைய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு அற்புதமான மலையை பற்றி தெலுங்கில் ஒருத்தர் யூடியூப் போட்டிருந்தார். அதை உங்களுக்கு நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். தமிழில் கூட அந்த மலையை பற்றி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. பட் இந்த இன்ஃபர்மேஷன் யாரும் சொல்லலன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிஞ்சிக்க தெரியப்படுத்தலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். இந்த மலை வந்து பெங்களூர்லேருந்து புனே போகிற வழியில், பெங்களூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில், ரயில்வே பாதை வழியாக போனோம்னா 3 கிலோமீட்டர் தூரத்தில் சிவகங்கா பர்வத மலைன்னு ஒரு மலை இருக்கும். அந்த சிவகங்கா மலை வந்து லிங்கம் இருக்கும் இல்லையா சிவன்னா, அந்த மாதிரி மலை. அதில் பொதுவாக நம்ம 4 திசை, வடக்கு கிழக்கு தெற்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மலையோட வடிவம் எப்படி இருக்குன்னா, ஒரு சைட்லேருந்து பார்த்தா நம்ம நந்தி இருக்கிற மாதிரி இருக்குமா, இன்னொரு சைட்லேருந்து பார்த்தா பாம்பு படம் எடுத்து படுத்திருக்க மாதிரி இருக்குமா, இன்னொரு இடத்துலேருந்து பார்த்தா சிவலிங்கம் இருக்க மாதிரி இருக்குமா, இன்னொரு இடத்துலேருந்து பார்த்தா பிள்ளையார் இருக்க மாதிரி இருக்குமா. 4 திசையிலையும் 4 வடிவத்தில் அந்த மலையை பார்க்கலாமா. மலையில் படி இருக்கிறான். அப்படி இல்லாட்டி அந்த மேலேருந்து போகும் பாருங்கள், அது வழியாக ட்ரக்கு மாதிரி இருக்கும் பாருங்கள், அது மாதிரி கூட உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. நடக்க முடியாதவங்க அப்படியும் ஏறி போகலாமா. மேலே வந்து சிவலிங்க தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு கிணறு இருக்குது, அது ரொம்ப ஸ்பெஷலாக. அந்த கிணறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்மரில் தண்ணியே இல்லாத சமயத்தில் கையில் மொண்டு குடிக்கிற மாதிரி தண்ணி ஊறிக்கிட்டு மேலே வருமா. அதே மழை காலத்தில் அந்த மழை தண்ணி வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த கிணத்தை உள்ளே வாங்கிக்கிட்டு உள்ளே போயிடுமா. அதாவது வெயில் காலத்தில் தண்ணி மேலே மொள்கிற கையால் மொண்டு குடிக்கிற மாதிரி இருக்குமா, மழை காலத்தில் எவ்வளோ தண்ணி வந்தாலும் உள்ளே போயிடுமா. இது மாதிரி ஒரு அபூர்வமான கிணறு எங்கேயுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி ஒரு இடம் இருக்காம், கிணறுன்னு தான் அதையும் சொல்கிறாங்க. அதில் வந்து மகர சங்கராந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 40 அவுன்ஸ் தான் தண்ணி ஊறுமா. அந்த 40 அவுன்ஸ் தண்ணியை வந்து ஒரு கோல்டு கிண்ணத்தில் அதை கலெக்ட் பண்ணி அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் பாதி தண்ணியை மைசூர் மகாராஜாவுக்கு அனுப்புவாங்களாம். மீதி பாதி தண்ணியை அங்கே கோயில் தரிசனத்துக்கு வர்ற பக்தர்களுக்கு வழங்குவாங்களாம். அதனால் சங்கராந்தி அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குமா. எதுக்குன்னா நம்ம இது இருக்குது இல்லைங்களா, நம்ம சயின்ஸுக்கும் நம்மளோட இதுக்கும் இவ்வளோ கனெக்ஷன் இருக்குது, பஞ்சாங்கத்துக்கும் சயின்ஸுக்கும் இவ்வளோ கனெக்ஷன் இருக்குன்றதை சொல்கிறாங்க. நம்ம அதுவும் இன்னொரு தமாஷை என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபாரின்லாம் நியூ இயர்னால் தண்ணி அடிச்சுட்டு குப்புற அடிச்சு விழுந்து கிடப்பாங்க. அதே நம்ம சங்கராந்தி அன்னைக்கு பாருங்கள் இவ்வளோ ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கோயிலோட விசேஷம் இதுதான். அதோடு இல்லாமல் அந்த 40 ஹவர்ஸ் தண்ணி வந்து வேறு என்றைக்குமே எக்காரணத்தை கொண்டும் ஊறி வராதான். அந்த சங்கராந்தி அன்னைக்கு மட்டும்தான் 40 ஹவர்ஸ் வருமா. அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குமா.
முடிஞ்சவங்க இந்த கோயிலை இந்த இன்ஃபர்மேஷனையும் சேர்த்து பாருங்கள். ஏன்னா இந்த மலையை பற்றி சின்ன பசங்கள்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு போன ட்ராக் எப்படி இருக்குது, அந்த மலை எப்படி இருக்குன்னு போட்டிருக்காங்க. அற்புதமாக தான் இருக்குது. இந்த விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சதுனால உங்களுக்கு பகிர்றேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.